அன்புக்குரிய செய்தியாளர்களே ஊடகையல் தொலைக்காட்சி நண்பர்களே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஆர் இளவல் மல்லை சத்யா அவர்களே என்னோடு இங்கே வெள்ளுடை வேந்தர் பிட்டி தியாகராயருக்கு புகழஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்களே கழக கண்மணிகளே தாய்மார்களே வணக்கம் நேற்று வெள்ளுடை வேந்தர் பிட்டி தியாகராயருக்கு நூத்தி எழுபத்தி மூணாவது பிறந்த நாள் இன்று பிட்டி தியாகராயர் மறைந்த நூறாவது நினைவு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு வெள்ளுடை வேந்தர் இயற்கையோடு கலந்தார் மறைந்தார் அவரும் டாக்டர் நடேசனாரும் துறவாட் மாதவன் நாயரும் இந்த திராவிட இயக்கத்துக்கு அடிச்சலம் அமைக்கின்ற வகையிலே தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்ற பெயரிலே தொடங்கி பின்னர் அவர்கள் ஜஸ்டிஸ் என்ற பெயரிலே பத்திரிகை தொடங்கிய காரணத்தால் அது ஜஸ்டிஸ் கட்சி என்றே அழைக்கப்பட்டது அதற்கு பின்னர் நீதி கட்சியிலிருந்து நீதி கட்சியிலிருந்து நாற்பத்தி நாலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளிலே சேலத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரை அதற்கு தலைவராக முன்மொழிய அந்த நாளிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் உதித்தது ஆகவே இந்த இயக்கத்துக்கு அடித்தளம் அமைத்த மாமனிதர் வெள்ளுடை வேந்தர் பெட்டி தியாகராயர் மூன்று முறை மேயராக இருந்திருக்கிறார் நாற்பது முறை இந்த மாநகர கவுன்சிலராக இருந்திருக்கிறார் அவரை அழைத்து முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கொள்ள சொல்லி கவர்னர் பெருமகனார் அழைப்பு விடுத்த போது நான் முதலமைச்சராக மாட்டேன் என்று அவர் சுப்பராயன் ரெட்டியார் அவர்களை முதலமைச்சராக்கிறார் அப்படிப்பட்ட தியாக பிளம்புதான் தியாகராயர் மதிய உணவு திட்டத்தை நல்லுணவு திட்டத்தை முதல் முதலாக அறிமுகப்படுத்தியவர் பிட்டி தியாகராயர் தான் அதன் பின்னர் ஒரு காலகட்டத்திலே தியாகச்சுடர் காமராஜர் அவர்கள் அதை விரிவுபடுத்தினார்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து பின்னர் ஒரு காலகட்டத்தில் அப்படியே டாக்டர் கலைஞர் அவர்களும் இதை தொடர்ந்து பின்னர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அதை இன்னும் விரிவுபடுத்தினார் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய வகையிலே தமிழ்நாடு அமைந்திருக்கிறது பிட்டி தியாகராயர் மறைந்தபோது அவருடைய நல்லுடரை இங்கே பனகல் அரசரும் டாக்டர் நடேசனாரும் சுந்தரராகவையா அவர்களும் மற்றும் முன்னணியினரும் தோளிலே தூக்கி வர அவர் நல்லடக்கம் நடைபெற்றது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாநகராட்சியை கைப்பற்றிய போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் அந்த ரிப்பன் மாளிகைக்கு செல்லுவதற்கு முன்னால் மாமனிதர் வெள்ளுடை வேந்தர் பிட்டித்தியாகராயருடைய சிலை இருக்கும் அந்த சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு நீங்கள் அதற்கு பிறகுதான் மாநகராட்சி கட்டிடத்துக்குள்ளே ரிப்பன் கட்டிடத்துக்குள்ளே நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னார் அதை தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழக மாமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் அங்கே தியாகராயர் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டுத்தான் இந்த வெள்ளை மாளிகையாக திகழ்கின்ற ரிப்பன் கட்டிடத்திற்குள்ளே நுழைந்தார்கள் ஆக அவர்கள் அன்று பதியம் போட்டு நாற்றங்கால் ஆக்கி அது இன்றைக்கு பெரும் பெரும் விருட்சங்களாக திராவிட இயக்கம் பரிணமித்து திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு நல்லாட்சியை பிற மாநிலங்கள் பின்பற்றத்தக்க ஒரு மகத்தான ஆட்சியை அர்விர் சகோதரர் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பாதையிலேயே திராவிட இயக்கத்தை இந்தியாவிலேயே வலிமை வாய்ந்த இயக்கமாக கழகத்தை வழிகாட்டும் இயக்கமாக புதிய புதிய திட்டங்களை அறிவித்து மக்கள் மனதை கவர்ந்து அவர் இயக்கு வருகிறார் அந்த நல்லாட்சி வாழ்க அந்த நல்லாட்சி இருபத்தி ஆறுக்கு பின்னரும் அந்த ஆட்சி தான் தொடரும் திராவிட பாடல் ஆட்சி தான்

நீதிக்கட்சியினுடைய அவர்களுடைய திட்டங்கள் அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை அப்படியே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தபோது அதை செயல்படுத்தியது டபிள்யூபிஎஸ் சவுந்தரவாணியராடார் பட்டிவேரன்பட்டி அவர் அந்த காலகட்டத்தில் மாவட்ட தலைவராக ஜில்லா போர்டு தலைவராக இருந்தபோதுதான் ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு அதுவரை இல்லாத உரிமையை பேருந்துகளிலே ஏறி அந்த இருக்கைகளிலே அமர்ந்து செல்லக்கூடிய அந்த உரிமையை சௌந்தரபாண்டியனார் ஏற்படுத்தி கொடுத்தார் ஒடுக்கப்பட்ட மக்கள் பேருந்துகளிலே பயணிப்பதற்கும் ஆங்காங்கே அவர்கள் சமமாக நடப்பதற்கும் கோயில்களுக்குள்ளே அவர்களை அழைத்துச் செல்வதற்கும் அன்றைக்கு நீதி கட்சி பாடுபட்டது பின்னர் அதுவே திராவிடர் கழகமாகி திராவிட முன்னேற்ற கழகமாக பரிணமித்து மக்கள் கழக எம்ஜிஆர் தொடங்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தொண்ணூற்றி மூன்றிலிருந்து இருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் கழகம் ஆகிய திராவிடர் கழகத்தின் பக்கவனத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார் கபில் சிபல் சொல்லியிருக்கிறார் அவரு முதல்ல காங்கிரஸ் இருந்தார் பார்த்துட்டு வெளியேறினார் இப்போ சுயேச்சையாக இருக்கார் அவர் சொல்லியிருக்கார் இப்படி யோசனை நீங்கள் பாராளுமன்றத்தை கூட்டி நாடாளுமன்றத்திலே பகல்காம் தாக்குதலுக்கு தீர்மானம் போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அது பரிசீலனையில் இருப்பதாக ஏடுகளிலே செய்தி வந்திருக்கிறது அதுபோல் அறிவிக்கப்பட்ட நாளுக்கு முன்னதாகவே நாடாளுமன்றம் கூட்டப்பட வாய்ப்பு இருக்கிறது செய்திகளை நன்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.